Western Ghats organic foods. இயற்கை உணவே மருந்து. வழங்குபவர் பாரம்பரிய வைத்தியர் Dr.rajamanickam.
இது வந்து பாரம்பரிய நெல், காட்டு யானைன்னு சொல்லுவாங்க. இந்த காட்டு யானத்துக்கு வந்து நெல்லை விதைச்சிட்டு வந்தாலே போதும், இது தன்னால் விளைஞ்சிரும். இது வந்து ஏழு அடி உயரத்துக்கு மேலே வரும். இது வந்து யானையே உள்ளே போய் நின்றாலும் தெரியாத அளவுக்கு இருக்கிறதால தான் இதுக்கு பேர் காட்டு யானைன்னு சொல்லுவாங்க. இது சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடியது. இந்த நெல் ரகம் வந்து அரிசியாக வச்சு சாப்பிட்டு வரும்போது குழந்தைகளுக்கு வந்து எலும்பு வளர்ச்சியை கூட்டும், வளர்ச்சியை கூட்டும். நல்லா வந்து குள்ளமாக இருக்கிற பசங்களுக்கு இதை தினந்தோறும் கொடுத்துட்டு வந்தால் அந்த எலும்பு வளர்ச்சியை கூட்டி அந்த உடம்பை வந்து அதிக அளவுக்கு நல்ல சத்தை கொடுக்கும். எலும்பில் உள்ள மஜ்ஜையில் வந்து இது வேலை செய்யக்கூடியது. உடல் பலத்தை அதிகரிக்கும். அவங்களுக்கு எந்த ஒரு நோயும் வந்து எதிர்ப்பு சக்தி வரா வரவிடாமல் தடுக்கும். எந்த நோயும் வந்து வரவிடாமல் தடுக்கக்கூடியது இது. உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. இதெல்லாம் நம்ம மு முதல்ல நம்ம சாப்பிட்ட முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவு பலசாலியாக இருந்தாங்க. இன்றைக்கி பன்னெண்டு வயசு பசங்களுக்கு கண்ணாடி போட்டால் தான் கண்ணு தெரியுது. இதெல்லாம் சாப்பிட்டா கண் பார்வை வந்து அதிகரிக்கும். கண் வந்து கூச்சம் இருக்காது. எவ்வளோ வெயில்லையோ எவ்வளோ இதில் இருந்தாலும் கண் வந்து நல்லா வந்து தெரிய ஆரம்பிச்சிடும்னு சொல்லுவாங்க. அமாவாசை இருட்டுலேயும் கண் தெரியுதுன்னு சொன்னாங்க. இது மாதிரி பழைய ரகங்கள், பாரம்பரிய நெல் ரகங்களை சாப்பிட்டு வந்தால் தான் அவங்களுக்கு வந்து கண் பார்வை கூடிச்சு, உடல் பலமாச்சு, எலும்புகள் வளர்ச்சி அதிகமானால் உடல் கண்டிப்பாக வந்து வளர்ச்சியை கொடுக்கும். சிறு குழந்தையிலேருந்தே இதை கொடுத்துட்டு வந்தால் உடல் வளர்ச்சி அதிகரிக்கும். இதை சாப்பிட சாப்பிட உடல் வன்மையாக இருக்கும். தோலினுடைய நிறம் வந்து அதிகரிக்கும். தோல் நோய்களே வராது. இது வந்து சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடியது.
Western Ghats organic foods. For contact, email organic hundred dot in at gmail dot com. Website W W W dot organic hundred dot in. Facebook dot com by organic hundred dot in.